பாகிஸ்தானை தொடர்ந்து வெனிசுலாவிலும் பலவீனமான சீன தொழில்நுட்பம், இராணுவ வட்டாரங்களில் பரபரப்பு. அமெரிக்க இராணுவத்தின் அதிரடி நடவடிக்கையால் Venezuela அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த நாட்டின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் முழுமையாக தோல்வியடைந்திருப்பது உலக நாடுகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெனிசுலாவிடம் சீனாவிடமிருந்து வாங்கப்பட்ட அதிநவீன ரேடார் கருவிகள் இருந்தபோதிலும் அமெரிக்க போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் தலைநகர் கரகாசுக்குள் எவ்வித தடையுமின்றி நுழைந்துள்ளன. என வர்ணிக்கப்பட்ட சீன தயாரிப்பு ரேடார்கள் அமெரிக்காவின் மின்னணு ஜாமிங் தாக்குதலால் செயலிழந்ததே இந்த தோல்விக்கு முக்கியமாக காரணமாக பார்க்கப்படுகிறது. இதனால் தென் அமெரிக்காவின் வலிமையான வான் பாதுகாப்பு வலையமைப்பு என்று கருதப்பட்ட அமைப்பு சில மணி நேரங்களிலேயே நிலைகுலைந்து தயாரிப்பு இராணுவ தளவாடங்களின் நம்பகத்தன்மை குறித்து எழுந்துள்ள கேள்விகளை சர்வதேச அளவில் விவாதமாக்கியுள்ளன. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானிடம் இருந்த சீன ரேடார்களும் இதேபோல தோல்வியடைந்து இராணுவ வல்லுநர்கள் சுட்டிக்காட்டினர். போர்க்களத்தில் நிஜமாகவே சவால்களை எதிர்கொள்ளும் போது சீன தொழில்நுட்பம் பலவீனமடைவது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களை தொடர்ந்து சீனாவிலிருந்து ஆயுதங்களை வாங்கும் நாடுகள் தங்களது முடிவை மறுபரிசீலனை செய்யும் சூழல் உருவாகியுள்ளது.